பல்லடம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழா பல்லடம் நகர தலைவர் கவிதாமணி ராஜேந்திரகுமார் வழங்கினார். தமிழக அரசு சார்பில் ஆண்டுதோறும் அரசு பள்ளியில் படிக்கும் பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக மிதிவண்டி வழங்கப்பட்டு வருகிறது. இன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயிலும் இருநூற்று இருபத்தி ஏழு மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பல்லடம் நகராட்சி தலைவர் கவிதாமணி ராஜேந்திரகுமார் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் பல்லடம் பதினோராவது வார்டு கவுன்சிலர் வசந்தாமணி தங்கவேல், பள்ளி தலைமை ஆசிரியை சாந்தி, பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டனர்.
வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள், திரு ஷேக் பாய் அவர்கள், முனைவர்.
மாணவிகள் கல்வி பயின்று வருகிறார்கள். அதில் பதினோராம் வகுப்பில் மொத்தம் இருநூற்று இருபத்தி ஏழு மாணவிகள் இப்பொழுது விலையில்லா மிதிவண்டிகளை பெறுவதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கிறார்கள். எங்கள் பள்ளி பெரிய வளாகமாக இருப்பதினால் பள்ளி வளாகத்தை தூய்மையாக வைத்திருப்பது என்பது மிக சிரமமாக இருக்கிறது. அதே போல பள்ளியின் பின்புறமுள்ள எங்கள் பள்ளியின் இடமானது சில ஆக்கிரமிப்புகளால் குப்பைகள் நிறைந்து காணப்படுகிறது. மற்ற பகுதிகளிலிருந்து குப்பைகளை கொண்டு வந்து அந்த பகுதியில் கொட்டி விடுகிறார்கள். இதனால் ஒரு காற்று அடிக்கும் போது எல்லா குப்பைகளும் எங்கள் பள்ளி வளாகத்திற்குள் வந்து விடுகிறது. அம்மா அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக வேண்டுகோளை விடுக்கிறேன். எங்கள் பள்ளி வளாகத்தை தூய்மை செய்து தர வேண்டும். பணியாளர்களை கொண்டு தூய்மை செய்து தர வேண்டும். அதே போல இடிந்து இடிக்கப்பட்ட நிலையில் உள்ள அந்த சத்துணவு கூடத்தை அகற்றி தர வேண்டும் என்று என்று இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்களிடம் எங்கள் பள்ளி ஆசிரியர் சார்பாகவும் மாணவிகள் சார்பாகவும் ஒரு வேண்டுகோளை உங்களிடம் வைக்கிறேன். நிச்சயமாக நிறைவேற்றி தருவார்கள். நகர்ம நகராட்சி நகர்மன்ற திமுக செயலாளர் அண்ணன் அவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்த்தோம். அவர்கள் வேலை நிமித்தமாக வெளியூர் சென்றிருப்பதால் வர முடியாத சூழ்நிலை. மறுபடியும் இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றி விலையில்லா.
இவ்விழாவிற்கு வருகை புரிந்து என்னுடன் மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்கள் அனைவருக்கும், ஆசிரியர்களுக்கும், மாணவர்களுக்கும் எனது அன்பான மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெயில் வேறு அடிக்குது, வெயில் உட்காந்துருக்கிறீங்க பாதி பேர். ரொம்ப நேரமெல்லாம் பேச மாட்டேன், சரியா? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சு மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இதே பள்ளியில் நம்ம விலையில்லா மிதிவண்டி வந்து வழங்கினோம். அப்போது எத்தனை அப்போ எத்தனை கொடுத்தாங்க? எவ்வளோ கொடுத்தோம்? எல்லா ஸ்கூலுக்கும். அதுதான். இப்போ வந்து இங்கே மட்டும் இரநூத்தி இருபதுங்களா? இப்போ வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு விலையில்லா மிதிவண்டி வந்து உங்களுக்கு வழங்குறதா வழங்க போகிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் வந்து முக்கியமாக முனைப்புடன் செயல்படணும்னு சொல்லியிருக்கிற ஒரே ஒரு துறை வந்து கல்வித்துறை தான். மாண்புமிகு தமிழ்நாடு நகர்மன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாக பள்ளி குழந்தைகளுக்கு உரிய முறையில் போய் சேரணும்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து ஸ்மார்ட் கிளாஸு, அடிப்படை வசதியான கழிப்பறை வசதி, இந்த மாதிரி விலையில்லா மிதிவண்டி, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போது நம்ம பல்லடம் நகராட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்மார்ட் கிளாஸு, இருபது கழிப்பறைகள் வந்து நம்ம பள்ளிக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். அம்மா சொன்ன மாதிரி தூய்மை பணி வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக உரிய முறையில் பண்ணி தர்றதுக்கான ஏற்பாடுகளை வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக பண்ணித்தரேன். அதே மாதிரி அந்த கட்டடம் இடிக்கிறதுக்கு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, அதை பண்ணி கொடுத்துட்டேன். அதை அப்புறப்படுத்துறதுக்கான வழியையும் நான் பண்ணி கொடுக்குறேன் பண்ணி கொடுக்குறேங்கம்மா கண்டிப்பாக. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கீம் வந்து நம்மளுக்கு வர்றப்போ வந்து இதில் என்ன நீங்களாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதை வந்து வாங்கிட்டோம் அப்படிங்கிறதோடு இல்லாமல் இந்த மாதிரி மிதிவண்டியெல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ ரோட்டில் வர்றப்போ ஓரமாக பார்த்து பாதுகாப்பாக வரணும். அதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம தான் அமைச்சுக்கணும். எல்லா பக்கமுமே எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால ஒவ்வொருத்தரும் சைக்கிளை வாங்கி சந்தோஷமாக பாதுகாப்பாக வரணும்னு என்னுடைய சைக்கிள் வாங்குறவங்க எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்தையும் தெரிவித்து அதே சமயம் பாதுகாப்புடன் இருக்கணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Lost in your eyes, under your spell. Oh, it's like we've always known it. Even though it's new, I can already tell. Oh, that this feeling is taking over. Can we take our time? I wanna savor us. Every thought on my mind Of you and I getting together. I gotta tell ya, I gotta tell ya.